ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து 12 மணி நேரம் டே ஷிஃப்ட் முடிச்சுட்டு சக்ஸஸ்ஃபுல்லி அண்ட் வாக்கிங் இப்போ வந்து அப்படியே ரூமுக்கு போக வேண்டியதான். ஆக்சுவலாக இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் வைடாக இருக்குது. லைக் எங்கள் ஊரில் திருநெல்வேலியில் ஹை கிரவுண்டுன்னு ஒரு ஹாஸ்பிட்டல் உண்டு, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உண்டு, இல்லை எல்லாருக்குமே தெரியும். அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப பெரிய கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டில் வந்து நடந்து பெரிய பெரிய பில்டிங்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய பில்டிங்ஸ் இங்கேயுமே இருக்குது. எனக்கு என்னவோ அதை பார்த்ததுனால அந்த ஞாபகம் எப்போவுமே எனக்கு வரும். ஏன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய ஸ்பேஸ் இருக்குது, நிறைய இடங்கள் வந்து வெற்று இடமா தான் இருக்கும். ஒரு பில்டிங்க்கும் இன்னொரு பில்டிங்க்கும் நிறைய இடம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு 500 பெட்டட் ஹாஸ்பிட்டல்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான் இருக்கும். இப்போ வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. ஸோ அதனால் இங்கே வந்து ஃப்ரைடே சாட்டர்டே வந்து லீவு அப்படிங்கிறதுனால இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு புதுவிதமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நான் ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு ரிஹாபிலிட்டேஷன் ஹாஸ்பிட்டல், மறுவாழ்வு மையம் அப்படிம்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி தெரப்பி பண்ணுற பேஷண்ட்ஸு, ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ நான் வேலை பார்க்குறது வந்து பீடியாட்ரிக் வேலை. அதனால் வந்து அதிகமாக வேலை வந்து ஃப்ரைடே சாட்டர்டேயில் இருக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி அவ்வளோவா வேலை கிடையாது. அதுக்கப்புறம் இங்கே இருக்க பேஷண்ட் வந்து ஃப்ரைடே சாட்டர்டே ஆனால் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்துட்டு 2 நாள் வீட்டுக்கு போயிட்டு வர மாதிரி, 2 நாள் ஜாலியாக வீட்டுல போயிட்டு, ஏன் அப்படின்னா 2 நாள் தெரப்பி எதுவுமே இருக்காது, அதனால் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக வருவாங்க. அதனால் நிறைய பேஷண்ட் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ டோட்டலி ஒரு 10 பேஷண்ட் தான் இருந்தாங்க. ஸோ நானும் முன்னூறு சிஸ்டரும், அவங்களுக்கு 5 பேஷண்ட்டு, எனக்கு 5 பேஷண்ட்டு. ஸோ ஃபார் இன்னைக்கு டியூட்டி நல்லபடியாக போச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னோடய ரூமை வந்து நான் எட்டி பிடிச்சிருவேன். இது ஆக்சுவலி ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்து போகிறதே உள்ளேயே. இங்கே வந்து சில நேரங்களில் இந்த வெயில் அடிக்கும்போது, மழை பெய்யும் போது, பகல் நேரங்களில் வந்து எங்கள் ஹாஸ்டல்லேருந்து அந்த எங்கள் வார்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கெலாம் வண்டிலாம் கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் ரொம்ப நல்ல ஹாஸ்பிட்டல். ஆனால் அந்த நைட்டு நேரம்லாம் எதுவும் தரமாட்டாங்க, நம்ம தான் மூடிட்டு நடந்து போகணும். இந்த கதவை திறந்தாதான் எங்களுடைய ஹாஸ்டலுக்குள்ளே வர முடியும். ஸோ இது வந்து ஒன்லி ஃபார் ஃபீமேல்ஸ். இங்கே வந்து மென்ஸ் வர முடியாது உள்ள. அந்த கேட்டில் இருந்து பார்த்தாங்கன்னா அங்கே ஒரு கேமரா இருக்கும். அந்த கேமராவில் வந்து செக்யூரிட்டி வந்து அங்கே இருப்பாப்புல. அவர் வந்து அங்கேருந்து பார்த்துட்டு, ஓகே இந்த பிள்ளை நர்ஸு பிள்ளை தானா, இந்த பிள்ளை இங்கே வேலை பார்க்குது தானா, இது பொண்ணு தானா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு ஒரு பெல் அழுத்துவாப்புல. அதுக்கப்புறம் தான் அந்த கதவே திறக்கும். அதுக்கப்புறமா உள்ளே போகணும். இதில் என்ன பிரச்சனைன்னா, சில நேரத்தில் நம்மளே லேட்டாக டியூட்டிக்கு போவோம். அப்போ போல் அந்த ஆள் அங்கே இருக்க மாட்டார். அந்த பெல்லை காலிங் பெல்லை அழுத்தி அழுத்தி கடுப்பாயிரும். அதுக்கப்புறமா அந்த ஆள் வந்து திறந்து விடுவாப்புல. அதுக்கப்புறம் போகணும். அது ஒன்று கொஞ்சம் இரிட்டேட்டிங் ஆகும். அதர்வைஸ் அதுவும் ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். நம்ம இங்கேருந்து பேசலாம் மைக்கில், ஏ கதவை திறந்து விடுங்கய்யா அப்படின்னு பேசணும். பேசுனா அந்த ஆளுக்கு கேட்குதோ கேட்கலையோ திறந்து விடுவார். ஸோ எங்கள் ஹாஸ்டல் பக்கத்தில் வந்தாச்சு. இந்த இருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங்ஸ்லாம் கிடக்குதுன்னு. ஸோ இதெல்லாம் இப்போ ஸ்டாஃப்ஸுங்க இருக்கிறதுக்கான பில்டிங் தான். ஸோ இது நம்ம பில்டிங். உள்ள போகலாமா? அங்கே பாருங்க, இது எல்லாமே ஸ்டாஃப்ஸ் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் தான் இது எல்லாமே. அதனால் இங்கே வந்து உள்ள செக்யூரிட்டிலாம் இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு செக்யூரிட்டி அங்கே இருப்பாங்க. அவங்களோட அலோவன்ஸ், அதாவது பெர்மிஷன் இல்லாமல் நம்ம உள்ளே வரவே முடியாது. ஸோ அதனால் ஒரு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு இதுதான். இங்கே பாருங்கள், சந்திரமுகி ஹாஸ்டலு நல்லா இருக்கா? ஒரு ஜீவனை பார்க்க முடியாது. எல்லாம் நைட் டியூட்டி டே டியூட்டின்னு பார்த்து படுத்து தூங்கிட்டு இருக்குங்க. யாரையும் பார்க்க முடியாது, எல்லாரும் பிஸி. நம்மளோட லிஃப்ட் வந்துடுச்சு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் மட்டும்தான் இந்த ஹாஸ்டலில் உண்டு. அதுக்கே லிஃப்ட் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த லிஃப்ட் வந்து அடிக்கடி லைட் ஆஃப் ஆயிரும், அது வேற விஷயம். நல்ல வேளை இன்னைக்கு லைட் எரியுது. Let's see my room. இதான் எங்களோட ஹால்வேஸ். நல்லா இருக்குதா? இப்போ என்னோட ரூமை திறந்து உள்ளே போகலாம். உள்ளே அந்த மேடம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அவங்களுக்கு இன்னைக்கு ஆஃப். இப்போ வந்து நம்ம ரூமில் இருக்கிறவங்களை பார்க்கலாம். சேச்சி ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய்.
மேடம் நீ ஓகே. இப்போ நம்மளுடைய பர்சனல் வேலைகள்லாம் பார்க்கணும். துணி துவைக்கணும். நான் வந்து ஒரு வாரமாகவே ட்ரெஸ்ஸே வாஷ் பண்ணலை, இனிமேல் தான் வாஷ் பண்ணணும். என்னுடைய அறைக்கு வந்தாச்சு. தூறல் போட்டால்
இல்ல பாதி பிரியாணி வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுன்னு.
பிரியாணியா?
ம்.
பிரியாணி நாளைக்கு சாப்பிட்றேன் நான்.
ஏன்
Because I eat today.
என்னாச்சு?
நான் இன்றைக்கும் பிரியாணி தான் சாப்பிட்டேன் எடுத்துகிட்டு போய். அதனால் நான் வந்து நாளைக்கு சாப்பிட்றேன். So keep that. நாளைக்கு எனிவே எனக்கு நைட் டியூட்டி, அதனால் நான் நைட் டியூட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறேன்.
உன்னோட சோறு நான் எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் எனக்கும் கொண்டு போகிறதுக்கு நான் எதுவுமே சமைக்கல.
நீ சாப்பிடுமா, உனக்கு இல்லாமலா? சாப்பிடு.
Hi guys.
ஆமாம், ஹாய் காய்ஸ், இவங்க பேர் தான் சுமிதா.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்?
என்ன டவுட், ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கேட்க சந்தோஷமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அப்படி இல்ல, என்ன ரொம்ப ஹாப்பியா இருக்கே அப்படி கேட்டேன்.
You know, sometime, you know, female things, we always have mood swings. Sometime I'm happy, sometime I'm depression, sometime I don't know what I'm in the mood.
I'm also having now mood swings. I don't know. ரொம்ப mood swings. முடியல.
இல்லைனா தான் உனக்கு வந்து ஏதோ இருக்குன்னு அர்த்தம், இருந்தா நீ நார்மலா இருக்கன்னு அர்த்தம்.
இருக்குன்னு அர்த்தம். இருக்கா?
So she is normal. நான் வந்து இப்போ கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். இந்த அவுட்ஃபிட்டுக்கு மாறியாச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, let's wash our clothes. எவ்வளோ கிளாத் இருக்குன்னு பாருங்கள். ஒரு வாரமாக கண்டினியூஸாக எனக்கு வந்து ஒரே டியூட்டி போட்டு, அதனால் எல்லா யூனிஃபார்ம் எல்லாமே டர்ட்டி ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் போயிட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ண போகலாம். நானும் என்னோடய ட்ரெஸ்ஸும் இப்போ வந்து வாஷிங் ஏரியாவுக்கு போயிட்டுருக்குறோம். இந்த மாதிரி சில்லி கண்டனெல்லாம் போடுறேன்னு நினைக்காதீங்க, வேறு வழி இல்லை, இதைத்தான் போட முடியும். Let's go to our washing room.
12 SR.
எவ்வளோ Sir?
Tatlo lang.
Yeah.
O, tatlo. Bigyan mo rin ako ng ubi at chocolate doon, tatlo.
12 and 8, also 20 in all.
நல்லா இருக்குமா இது?
Ilang ubi, Glenn?
நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும், ஸ்வீட் பன் மாதிரி இருக்கும். Yes, is it like sweet bun?
Huh? Yeah.
Ito, Glenn, no?
Next one. This one also.
Isa?
This one really sweet Aathe.
Paano ito kung tatlo?
Yeah, sweet. This one roll.
Yeah, buy this.
Tatlong.
Yeah, kulo.
Tatlo. Okay na yan.
No.
Wala na, ubo. Wala na? Wala ka na.
Ayun.
Ah, wag mo na lang. Sa inyo na lang yan.
One also. This one masarap.
Hindi, sige lang.
This is delicious.
Wala akong ngayon.
For breakfast, for snacks.
Ayan na lang. Sa inyo na lang yan. Hindi na ako kukuha.
I think this is sweet, sir. Very sweet, D.
Aywa, sweet.
Sweet சாப்பிட்டு சாப்பிட்டு.
Not too much.
Ano, okay na ito, Glenn?
வேற என்ன இருக்குது அப்போ?
Kailangan ko na.
Not too much sweet.
இது அதிகமா ஸ்வீட் இருக்கு.
வேற பிரெட் மட்டும் தான் இருக்கா?
இது இருக்கு, அங்க பாரு.
வேற
எக்ஸ் இருக்கா? 20 ரியால்ஸ்.
Pila kaya ni chocolate eh?
வேண்டாம், ஒரு ப்ரெட்டை மட்டும் வாங்கிட்டு வா. ஒரு ப்ரெட்டை மட்டும் வாங்கிட்டு வா.
Chocolate bread eh.
இது ஸ்வீட்டாக இருக்கும்ல, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்ல.
ஒரு டைம் ட்ரை பண்ணு, நல்லா தான் இருக்கும் அது.
Chocolate bread eh. Pila man na?
Chocolate bread.
நல்லா தான் இருக்கும் சேச்சி இது.
நான் அதை எடுத்துக்கிறேன்.
Tanawa sa ako ang
Pero peanut butter man na dire.
Sister, and this one, oh.
Hindi naman ay chocolate diha.
Peanut chocolate.
Ay chocolate dito sa akong sa wall.
This one, yeah.
May imong gipuot.
Ah, Same Same bread.
Yeah.
Maybe 12.
Ah, pandikoko daw siling ni ate.
சேச்சி இது மட்டும் வாங்கு.
Pandi coco.
Pira?
Pandi coco pa.
இரு வரேன்.
மணி இப்போ எடுத்துட்டு வந்திருக்கியா?
நான் இதை போய் எடுக்கணும்.
ஓகே, நீ எடுத்துட்டு வா.
இது எவ்வளோ? இது 8 ரியால்ஸ்.
அது
இது 8 ரியால்ஸ். இது how much?
3, 3.
இது how much?
Asan kasi ang ano, 12 or 10?
Maybe Sabi mo ate. Two pieces, 8 SR only.
Only that. Ah, 8.
Choco Garman.
Ah,
Oh, 8
8 only.
this one 8 riyals, huh?
only, yeah.
This one also 8 riyals.
8.
Huh? I will get money.
Aywa, this one 8. What is yours?
Egg pa.
Egg. You like egg?
Tell your friends there, my dear.
No, I will not buy.
Yeah.
சேச்சி இன்னும் கொஞ்சம் காசு எடுத்துட்டு வா, அப்படி வேற ஏதாவது வாங்குவோம்.
This one you will get also?
என்கிட்ட சில்லறை இல்ல, சில்லறை பெருக்கிட்டு வரேன்.
சரி எடுத்துட்டு வா. Okay, only this for her. I will not buy.
Ah, for her.
Ano, isama na ito doon?
ம் ம்
Isama na sa bread yan.
So, 16.
Hindi eh.
கீழே திடீர்னு வரும்போது திடீர்னு ஒரு சேலை போட்டுட்டாங்க. கும்பலாக வாங்கிட்டு வந்திருப்பாங்க போல். அந்தோடனே அதை வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து வந்த வேலையை பார்ப்போம். ஏன் அப்படின்னா நாளைக்கு நைட் டியூட்டி போகணும். ட்ரெஸ்ஸே வந்து யூனிஃபார்ம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நமக்கு இதுதான், அது கிடையாது. ஸோ இதுதான் எங்களுடைய வாஷிங் ஏரியா. இன்றைக்கி ஃப்ரைடே சாட்டர்டே அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வாஷ் பண்ணுவாங்க. But luckily no one is there. நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, எனக்கு எப்போவுமே இந்த வாஷிங் மிஷின் தான் ரொம்ப பிடிக்கும். Okay, use this. நான் பண்ணின ஒரு தப்பு என்னன்னா வாஷிங் பவுடரையே எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டனே. திருப்பியும் இப்போ போய் எடுத்துகிட்டு வரணும். கடவுளே. காட்டு என்ன வாங்கியிருக்க?
20 riyals.
10 ரியாலா சேச்சி இது?
இது 12, இது 8.
ஆனால் அது பார்க்க நல்லா இருக்கு.
உங்கள்கிட்ட இது 2 ரியால் தான் எடுத்திருக்கேன்.
கொண்டு போ நீ மேலே, நான் கீழே துணியை போட்டுட்டு வரேன்.
வெளியே வரலையா? நானும் வரேன்.
வா. டன்டடாய். இப்போ வந்து வாஷிங்கில் போட்டாச்சு. இதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து திருப்பி எடுத்து ட்ரையரில் போடணும். 2 ஆம்லெட், ரெண்டே ரெண்டு முட்டை, அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு. நிறைய உப்பாயிடுச்சு.
ஈஸியான சாப்பாடு இது வந்து. அடிக்கடி நான் வந்து இந்த மாதிரி ஆம்லெட்டு அப்புறமா 2 எக் அவிய வச்சு அப்படி சாப்பிட்டாவும். ஓகே, இதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சம் பெப்பர் பெப்பர் போட்டாச்சா? இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே, கொஞ்சம் தாறுமாறாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பாடு வேற சூடு பண்ணணும். இது நேத்திக்கு வச்ச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இந்த சாப்பாடெல்லாம் சூடு பண்ணுறதுக்கு மைக்ரோவேவ் இருந்தால் நல்லாயிருக்கும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது, எங்களோட ரூமில் இல்லை. அதனால் இந்த மாதிரி நான் வந்து சூடு பண்ணிப்பேன். இங்கே வந்து ஓவன் இருக்குது, இந்த இதோட அட்டாச் ஆகிட்டு கீழே வந்து ஓவன் இருக்குது. ஆனால் இந்த ஓவனில் வந்து சூடு பண்ணுறதுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. ஸோ அதனால் இதில் வந்து சூடு பண்ணி அப்படியே நான் வந்து என்னோட பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். எப்போவுமே சாப்பாடு பண்ணி வெளியிலலாம் வைக்கவே முடியாது. இங்கே வந்து எல்லாமே கெட்டு போயிடும். ஏன்னா இங்கே அடிக்கிற டெம்பரேச்சருக்கு வந்து ஈஸியாக வந்து சாப்பாடு கெட்டு போயிடும். அதனால வந்து எல்லாமே சமைச்சிட்டு அந்த டைம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி உள்ளே வச்சிட வேண்டியதான். வெளியில வைக்கலாம். நம்ம வந்து காலையில சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வந்து அதை வந்து சாப்பிட போறோம் அப்படின்னா வெளியில வைக்கலாம். பட் மோஸ்ட்லி இங்க யாருமே வெளியிலேயே வைக்க மாட்டாங்க. எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு அதை போய் நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய மைக்ரோவேவ்ல போயிட்டு ஒரு 2 நிமிஷம் ஹீட்டை போட்டு அப்படி சூடு பண்ணி சாப்பிட வேண்டியதான். ஆனா இந்த அடுப்பு வந்து நல்லா சூடு சீக்கிரமா ஆயிரும். ஸோ அதனால ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. அவ்வளோதான், சூடு பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதுதான். ஓகே, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சா?
இதுக்கப்புறம் சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இருக்குல்ல? இனி சாப்பிட வேண்டியதான். நல்லா இருக்கும் உண்மையாவே.
ஹாய்.
எப்போ பாரு ஹாய். உனக்கு சோறுமா?
ம். வேண்டாம். நான் நாளைக்கு எடுத்து கொண்டு போய்க்கிறேன். நான் எதுவுமே சமைக்கல.
எடுத்து வை. அதான் சட்டி சோறு இருக்கு, எடுத்து வை. இப்போ எதுவும் வேண்டாமா? இதை குறைச்சிட்டு முடிச்சிருவியா?
போதும்.
ஏன் டயட்டா?
சாப்பிட முடியலங்க.
ஏன்? இப்போ வந்து சேச்சி வந்து 2 ஷர்ட்டு கொடுத்துருக்காங்க. Let's see. சேச்சி இதையே ஒரு கண்டென்ட் ஆக்குறேன் பாரு. ஆனால் சூப்பர் ஷர்ட்.
நீ என்ன வச்சே நீ கண்டன் பிடிக்கிறியடி.
ஆனால் கண்டென்ட் பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? பாரிஸ் நல்லா இருக்குல்ல இந்த ஷர்ட், ஒயிட் கலர் ஷர்ட். இது வந்து ஆக்சுவலாக சேச்சிக்கு வாங்கினாங்க, அவங்களுக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி சேரலை, அதனால் தங்கச்சியாகிய எனக்கு கொடுத்துட்டாங்க. So I am happy with this. அதுக்கப்புறமா இது ஒரு ஷர்ட்டா, பிறகு இந்த ஒரு ஷர்ட் இருக்கு பாருங்க. இனி வந்து அடுத்த அவுட்டிங் போகும்போது இதெல்லாம் போட்டுட்டு போவேன். நல்லா இருக்கா? சிம்பிளாக, ஆனால் கிளாத் நல்லா இருக்கும். இது எதில் வாங்கினாங்க அப்படின்னா, இப்போ வந்து தீமு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, TEMU அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் தான் வந்து வாங்கினாங்க. நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க இப்போ. ஷிப்பிங் ஃபீஸ்லாம் எதுவுமே கிடையாது. அதனால் சவுதி அரேபியாவில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நல்லா ஆர்டர் பண்ணுங்கள். தேவை இருந்தால் ஆர்டர் பண்ணுங்கள், தேவையில்லாமல் ஆர்டர் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி
எல்லாமே 20 ரியால்ஸ், அந்த 27 ரியால்ஸுக்கெல்லாம் நல்ல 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 டிஷர்ட் டாப்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லு.
நல்லா நல்ல 20 ரியாலுக்குள்ளே நல்லா வாங்கலாம்.
20 ரியால்ஸ்குள்ள இல்ல, 20 20 27 30 அந்த மாதிரி.
30 ரியால் அந்த மாதிரி. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ணணும்னா, குரூப்பாக பண்ணணும் அப்படின்னா நல்லா வாங்கலாம். நல்லா சூப்பராக ஆஃபர் இருக்குது. பட் ஆனால் இப்போது போட்டிருக்கான், எப்போ முடியும்னு தெரியாது. அதனால் நீங்கள் சவுதி அரேபியாக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்பில் போயிட்டு வாங்குங்க. பாருங்கள், நான் ஃப்ரீயாகவே ப்ரமோஷன் பண்ணி தரேன். ஆக்சுவலாக அந்த திமோக்காரன் வந்து ப்ரமோஷன் ஃபீஸ் தரணும் எனக்கு. என் கரகம் சும்மா பண்ண வேண்டியதாக இருக்குது. இதுதான் எங்களோட ட்ரையர் ஏரியா. இங்கே வந்து துணியை துவைச்சிட்டு இங்கே வந்து துணியை ட்ரையரில் போட்டுடலாம். இங்கே வந்து வெயிலெல்லாம் காய போட முடியாது. ஏன் அப்படின்னா இங்கே அடிக்கடி குளிர் வரும், அப்புறமா நிறைய தூசி காற்றெல்லாம் வரும். அதனால் வெளியில் யாருமே காய போட மாட்டாங்க. எல்லாரும் இந்த மிஷினில் தான் போட்டு அதுக்கப்புறமா அங்கே எடுத்துகிட்டு போக வேண்டியது. ஆனால் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம ரூமுக்கு போகலாம். இப்போ வந்து நாளைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கலாம் நம்ம. இங்கே வந்து எல்லாருமே இந்த மாதிரி கிளாஸ் இதில் தான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போகணும். அப்போனா தான் வந்து மைக்ரோவேவில் வந்து இதை வச்சு ஹீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். So let's back. ஆனால் இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே இல்லையே சேச்சி. என்ன வைக்கிறது சேச்சி? சேச்சி சைட் டிஷ் எதுவுமே இல்லையே.
ஆ, சைட் டிஷ்ஷா?
ஆ ஆ
எதுவுமே இல்லையா? அந்த சின்ன டப்பா டப்பால இருக்கிறது.
அதில் கூட்டு தூக்கி இதில் வச்சிருட்டா?
ஏதாவது கூட்டு வை.
ஓகே
ஏதாவது இருக்கும் கூட்டு, இந்த மீன் குழம்பா மட்டன் குழம்பா ஏதாவது.
ஓகே. சாப்பாடு நிறைய வைக்கவா கொஞ்சம் வைக்கவா?
கொஞ்சம் போதும்.
ஓகே, நல்லா சாப்பிடு சேச்சி, நிறைய வைக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், ஒரு நிறைய வேண்டாம், கொஞ்சம் வேண்டாம், அந்த மாதிரி வை.
ஓகே. என்ன என்ன ஐட்டங்களோ. பாகற்காய் கூட்டு தான் இருக்கு, வைக்கவா?
ம்ஹும், ம்ஹும்.
நேத்துக்கு கிரேவி எல்லாம் பாக்கி இருந்துச்சுடி.
ஓகே, கொஞ்சம் அது என்னது மட்டன் கிரேவி
ம், அதை வை.
அதை வைக்கிறேன். பிறகு வேற என்ன, பாவாய்க்காவும் அந்த அந்த கூட்டம் தான் இருக்கு. சூப் வைக்கவா?
ஆ,
சூப்
சூப்பு வேண்டாம், அது சும்மா சூடு பண்ணி வைடி. சூடு பண்ணி அந்த சும்மா வை.
இப்போ அதை சாப்பிட முடியாது.
இப்ப வேண்டாம், அப்புறமா சூடு பண்ணி சாப்பிடு. ஆனா சூப்பு இருக்கு.
கொஞ்சம் இந்த கீரை கூட்டை வைக்கேன். என்ன மட்டன் கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு, கீரை கூட்டு கொஞ்சம் வைக்கவா?
ஆ. ஆ, போதும், அந்த ரைஸ் மட்டும் போதும்.
ஓகே.
மட்டன் கிரேவி
சை நல்லா இருக்காது, அது கூட ஏதாவது வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். அதை மட்டும்
கொஞ்சம் அச்சார் மட்டும். ஏன் அந்த பிரியாணி கூட இருக்கிற அந்த கொஞ்சம் இது வைடி.
தக்காளி அந்த கத்தரிக்காய் தொக்கா.
கத்திரிக்காய் தொக்கா அது.
ஐயோ அந்த கீரை கூட்டை வச்சுட்டேனம்மா, இதுக்கப்புறம் அதையும் வைக்கவா? நிறைய நிறைய ஆயிருமே.
அந்த தொக்கு மட்டும் வை, கத்திரிக்காய் அவ்வளோ வேண்டாம். இல்ல, கத்திரிக்காய் அந்த கீரை கூட அதிகமா வேண்டாம்.
வச்ச பிறகு சொல்லு. சரி எடுத்தாச்சு.
ம்.
அந்த கத்தரிக்காய் தொக்கு வைக்கவா?
ம். என்ன இது?
நீ சாப்பிடவே இல்லையா கத்தரிக்காய் தொக்கு? அப்படியே இருக்கு.
அப்படியே இருக்கு. நான் உனக்கு வேணும்ல, அது ரைத்தா மட்டும் சாப்பிடு.
ஓகே ரெடி, சாப்பாடு ரெடி.
ஆனா பிரியாணி நல்லா இருந்துச்சு. உங்களோட தமிழ்நாடு பிரியாணி வேற டேஸ்டா இருந்துச்சு.
அது உங்கள் ஊரில் வந்து கலர் கலராக அது வெள்ளை கலரு மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
ம்.
ஆனால் இங்கே வந்து நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிடுவோம் முதல்ல.
ம்.
அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. இது வந்து சேச்சிக்கு. நாளைக்கு எனக்கு வந்து நேற்றைக்கு வாங்கிட்டு வந்த அந்த பிரியாணி. ஸோ இது வந்து நாளைக்கு நான் எடுத்துகிட்டு போவேன். ஸோ இது அப்படி இருக்கட்டும். ஓகே, அவ்வளோதான், சாப்பாடு ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, எங்களோட ஃப்ரிட்ஜை பாருங்க. இதுதான் வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜு. பூரா சட்டி பாத்திரங்கள் தான் இருக்கும். இப்போ வந்து மண் தெண்டு அப்படிங்கிறதுனால வெஜிடபிள்ஸ் ஒரு ஐட்டமும் கிடையாது. இனிமேல் தான் வந்து வாங்கணும். அப்புறம் வாங்கும்போது ஒரு வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ எல்லாம் வச்சாச்சு. இதுக்கப்புறமா அடுத்த வேலை.
இதுக்கப்புறம் அங்கே இருக்க துணியை போய் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சுட்டு படுத்து தூங்க வேண்டியதான். This is what happening lot of the time in our life. Not in our life, in my life. சரி, பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களை. அன்டில் then எல்லோரும் நல்லா சேஃபாக இருங்க. Tata, bye bye.